Hi friends, welcome to Learning Sun City. T N E B அதாவது டென்ஷன் கோல ஒரு ஐயாயிரம் கங்மேன் ட்ரைனிங் போஸ்ட் வந்து அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த வேலைவாய்ப்புக்கான apply link, அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதா வந்து அவங்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்டு அதுக்கு முன்னாடி விட்ட ஷார்ட் நோட்டீஸ்லேயும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அதை தொடர்ந்து இன்னும் வந்து இன்றைய தேதிப்படி இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ஆறு ஆச்சு. ஆனால் இன்னமும் வந்து அவங்க apply link வந்து இன்னும் அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டில் இன்னும் கொடுக்கல. இரண்டாவது சிலபஸும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் விடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னமும் வந்து சிலபஸுமே அப்டேட் பண்ணலை. ஸோ இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஸோ இதை பற்றி நம்ம தெரியாமல் எதுவும் நம்ம வீடியோ போட முடியாது அப்படின்றதுனால, ஸோ அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் ரீசெண்டாக இப்போ தான் வந்து ஒரு சின்ன ஒரு டீட்டெயில் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, ஸோ இந்த கங்மேன் ட்ரைனிங் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது ஷார்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. அண்ட் அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ இருக்கக்கூடிய இது இதுதான். So gangman training online application will be opening shortly அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் வந்து போட்டிருந்தாங்க. வாட்ஸ் நியூ லேட்டஸ்ட் நியூஸ் அப்படி இல்லை. ஸோ இந்த டயத்தில் இந்த வீடியோ மேக் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டயத்தில் வந்து நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வந்து எதுவும் பண்ண முடியாது. நம்ம அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டு அவங்க எப்போ அப்டேட் பண்ணுறாங்க அப்போ தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அண்ட் அதை தொடர்ந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே ஹெல்ப்லைன் இருக்குது. அண்ட் மெ மெயில் அனுப்பலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணேன், காண்டாக்ட் பண்ணவே முடியல. மெயில் அனுப்பி எந்த ஒரு ரிப்ளையுமே இல்லை. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறதுனால ட்ரை பண்ணுங்கள். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்லாம் அவங்களோட காண்டாக்ட் மெயில் ஐடி எல்லாமே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு சிலபஸும் அப்டேட் பண்ணலை, சிலபஸும் வந்து வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிலபஸும் வந்து வெளியிடலை. அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து நாட்கள் ரொம்ப, அதாவது அடுத்த நாலாவது மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு தான் லாஸ்ட் டேட்டு. இப்போவே அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் ஆரம்பத்தில் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. நிறையா பக்ஸ் இருக்கும், அதெல்லாம் தாண்டி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ண முடியும். நம்மள்ட்ட எதனா சர்டிஃபிகேட் இல்லாமல் இருக்கும், அதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் இருக்கும்போது ஆனால் அவங்க வந்து இன்னும் வந்து ஆன்லைன் அப்ளை வந்து ரெடி இன்னும் விடாமல் இருக்கிறது கொஞ்சம் வருத்தமான ஒரு செய்தியாக தான் இருக்குது. அண்ட் அதை தொடர்ந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படின்ற என்னுடைய கேள்விக்கான பதிலை தான் நான் இந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல இருக்கிறேன். அண்ட் அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கு காரணம் இந்த கங்மேன் ட்ரெயினி அப்படின்ற போஸ்ட்டுக்கு அந்த வேலை அந்த வேலை அப்படின்னா இது என்ன மாதிரி வேலை அப்படின்றது நீங்கள் உங்களுக்கு அதை பற்றி நான் வீடியோ போடவே இல்லை. ஆக்சுவலாக வந்து இந்த கங்மேன் வந்து ஒரு ஷார்ட் நோட்டீஸ் விட்டுருந்தாங்க, அப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அவ்வளோதான். அதுக்கிட்ட நான் அதை பற்றி வீடியோ எதுவும் போடலை. ஸோ கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன், அதோட மறந்துட்டேன். ஸோ இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு இந்த அப்ளை லிங்க்கு என்ன வரல அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இன்னும் அந்த கங்மேன் ட்ரைனிங் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியலைனாலும், இல்லை அதுக்கெண்டு அதுக்கெண்டு ப்ரொமோஷன் டீட்டெயிலு இந்த மாதிரி எக்கச்சக்கமான உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை சொல்கிறதுக்கு தான் முக்கியமாக இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். அதனால் இந்த கங்மேன் ட்ரைனிங் அப்படிங்கிற போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எல்லாத்தையும் சேர்த்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு டீட்டெயிலாக வந்து நான் வந்து கிளாரிஃபை வந்து உங்களுக்கு பண்ணுறேன், டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ உங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, ஓகேங்களா? அண்ட் அதை தொடர்ந்து இந்த வேலைக்கு வந்து apply பன்னலாமா, ஃபஸ்ட்டு இந்த வேலை வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்இபியில் வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டுருவங்க இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் நான் இவ்வளோதும் பேசுகிறேன் அப்படின்னா எந்த ஒரு இதில் பேசுகிறேன் அப்படின்னா, என்னுடைய பிரதர், ஆக்சுவலாக என்னுடைய தம்பி பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்இபியில் டெம்பரரியாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னுடைய பிரதர் இன்னொருத்தவங்களும் ரெண்டு பேரும் மொத்தமாக என்னுடைய தம்பி அண்ட் இன்னொரு அண்ணன் ரெண்டு பேரும் வந்து டிஎன்இபியில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் எல்லாரும் ரெண்டு பேருமே வந்து டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. என் தம்பி டென்த்து முடிச்சுட்டு ட்ரிபிள் ஐடி படிச்சுட்டு இருக்கான். ஸோ அவனுக்குமே இந்த இந்த ஒரு வேலை வாய்ப்பு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அவனை எப்படியா அப்ளை பண்ண சொல்லி எக்ஸாமுக்கு பாஸ் பண்ண தேவையான மெட்டீரியலை கொடுத்து அவனை பாஸ் பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஸோ அது வேறு பிரச்சனை, ஒரு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து இந்த வேலை வந்து யாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா வந்து இது ஃபஸ்ட்டு கங்மங் ட்ரைனிங் அப்படின்றது வந்து அந்த போஸ்ட்டு நடுறது, அதுக்கு குழி நோண்டுறது, ஒயர் இழுக்கிறது, லைன் இழுக்கிறது, அதில் கிளம்பிங்லாம் ஃபிட் பண்ணுறது, இந்த மாதிரியான போ வேலை தான் இந்த இந்த கங்மங் ட்ரைனிங் அப்படின்ற போஸ்ட் எல்லாமே. அதனால வேலை தெரிஞ்சவங்க மட்டும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா வந்து நானும் அப்ளை பண்ணுறேன், ஃபிஃப்த்து தானே குவாலிஃபிகேஷனு, நானும் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கடமைக்கு தயவு செஞ்சு அப்ளை பண்ணாதீங்க. இந்த வேலையை பற்றியோ இதை பற்றி தெரிஞ்சால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். என்ன கேட்டால் நான் தான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து கரண்ட் சம்மந்தப்பட்ட, நீங்கள் எந்த ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்டையும் அதை பற்றி தெரியலாம் கூட அப்ளை பண்ணிட்டு போயிட்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க, தெரிஞ்சுக்கலாம், அதெல்லாம் வேறு பிரச்சனை. ஓரளவுக்குனாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் தான் நீங்கள் உள்ளே போய் ட்ரைனிங்காவது உங்களால் அட்டன் பண்ண முடியும். ட்ரைனிங்லலாம் சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. உங்களுக்கு ட்ரைனிங் ஓரளவுக்கு தெரிஞ்சால் தான் அவங்க வந்து அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரியும், என்னென்னு தெரியும். என்னன்னே தெரியாமல் யாரும் தயவு செஞ்சு வேலைக்கு வந்து அப்ளை பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணுறதா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வந்து நீங்கள் நினைக்கிறதா அந்த நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால உங்கள் இஷ்டம். சரி, ரெண்டாவது ஒரு பெண்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாமா அப்படின்ற கேள்விக்கு வந்து பதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபீஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸில் டிஸ்ட்ரிக்ட் விடோ அப்படின்னு சொல்லி கொடுத்து, டிஸ்ட்ரிக்ட் விடோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகள் அவங்க தான். பெண்களுக்கான இது உகந்த வேலையாக இருக்கும்னா என்ன கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பெண்களை வந்து போஸ்ட் மரம் தூக்கவோ போஸ்ட் ஏறவோ ரொம்ப சிரமமான விஷயம். அது யாரும் பெண்கள் வந்து அவ்வளோதான் எலக்ட்ரிக்கலில் இருந்ததாக எனக்கு தெரியலை. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு எனக்கு தோணுது. பெண்களில் நீங்கள் ட்ரிபிள் இ படித்து எனக்கு நல்லா வேலை தெரியும் அப்படின்றவங்க பண்ணுங்க. ஆனால் வந்து இது ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து ஃபிசிக்கல் வச்சுருக்குறாங்க. ஏன்னா நம்ம எக்ஸாமை முடித்து எக்ஸாம் பாஸ் பண்ணால் தான் அடுத்து ஃபிசிக்கல் இருக்குது, எக்ஸாம் பாஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன கேட்டால் பெண்கள் வந்து முற்றிலும் தவிர்க்கிறது நல்ல ஒரு விஷயம். அண்டு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து அவங்க ஃபிசிக்கல் வச்சுருக்குறாங்க. ஃபிசிக்கலை தொடர்ந்து தான் அடுத்து ரிட்டன் எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்டிகுலராக அந்த போஸ்ட் மரத்தில் ஏறி அந்த கிளம்பிங் அது வந்து நீங்கள் பண்ணணும். அதை வந்து மேலே அவங்க கொடுப்பாங்க. அந்த போஸ்ட் மரத்தை மேலே ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய எல்லாத்தையும் வந்து அந்த பீக்கா அந்த இதை எல்லாத்தையும் கொடுப்பாங்க, ஒயர் கியர் எல்லாத்தையும் நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணணும் கரெக்டாக. நல்லா போஸ்ட் மரம் ஏற தெரிஞ்ச ஒரு ஆளால் இது எல்லாத்தையும் பண்ண முடியும். போஸ்ட் மரம் ஏறுது அப்படிங்கிறது ரொம்ப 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 சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா சாதாரண மரம் ஏறுற மாதிரி விஷயம் கிடையாது. நான் ஏறி ட்ரை பண்ணியிருக்கேன். போஸ்ட் மரம் ஏறுறதுலாம் ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். அந்த சட்டன் டயத்துக்குள்ளே அந்த எப்படி ஏறணும் அப்படிங்கிற அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஏறி என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு அதுக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஏறுனதுக்கப்புறம் இந்த பர்டிகுலர் கரண்ட் ஓடுனாலுமே அது அது கரண்ட் இருக்கா இல்லையா, அது எப்படி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கரண்ட் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. அதனால் தெரிஞ்சவங்க தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். எல்லாரும் அதுக்கு வந்து அப்ளை பண்ண வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஃபிசிக்கல் நீங்கள் முடிச்சால் தான் ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ரிட்டனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான டெஸ்ட்டு வச்சுருக்காங்க. மற்ற எக்ஸாம் மாதிரியே நூறு மார்க்கோ இரநூறு மார்க்கோ முந்நூறு மார்க்லாம் அதெல்லாம் கிடையாது. சிம்பிளாக forty mark, part one part two அப்படின்னு சொல்லி ரெண்டு பார்ட் வச்சுருக்காங்க. பார்ட் ஒன்னில் வந்து ஒரு ஃபார்ட்டி மார்க்ஸ் வச்சுருக்காங்க, பார்ட் டூலேயும் வந்து சிக்ஸ்டி மார்க்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ மல்டிபிள் ஷேடிங் கொஸ்டின்ஸ், அதாவது வந்து அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கான syllabus வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அப்டேட் பண்ணலை. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்ல எக்கச்சக்கமான கரெக்ஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி அண்டு ஒயர்மேன் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொ அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இதுக்கு உண்மையான இது வந்து வந்து ஃபிஃப்த்து மினிமம் குவாலிஃபிகேஷன் ஃபிஃப்த்து தான். ஆனால் ஒயர்மேன் அண்டு ஐடிஐ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது வந்து கரெக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி வந்து மிஸ்டேக்ஸும் இதில் வந்து பிடிஎஃப்ல நிறைய இருக்குது. நீங்கள் தேடி அலசி ஆராய்ஞ்சிங்கன்னா எக்கச்சக்கமான மிஸ்டேக்ஸ் வந்து இதில் இருக்கும். ஸோ அதனால் வந்து என்னை கேட்டால் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வேலையை பற்றி தெரிஞ்சவங்க தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். மு முற்றிலும் இந்த வேலை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க யாருன்னா, இந்த மாதிரி டிஎன்இபியில் கவர்மெண்ட் இல்லாமல் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு உள்ள ஒரு வேலை வாய்ப்பு தான் இந்த ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா ஐநூறுரூவா, ஒரு நூறு இரநூறு அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆயிரம் ஐநூறு ரொம்ப காஸ்ட் அதிகம் தான். அதனால் யோசித்து பார்த்து நமக்கு இந்த வேலை செட் ஆகுமா, முதல்ல சும்மா கவர்மெண்ட் வேலை நான் அப்ளை பண்ணணும், நான் அப்ளை பண்ண அப்ளை பண்ணலாம், நான் அப்ளை பண்ணலாமா நான் அப்ளை பண்ணலாமா நான் அப்ளை அந்த கேள்வி கேட்காதீங்க. முதல்ல என்ன வேலை வந்திருக்கு அந்த வேலையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா மெயில் கார்டு இந்த போஸ்ட்மேன் போஸ்ட்மேன் போஸ்ட் வந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா சரி போஸ்ட் வண்டி கொடுக்கணும், சர்வீஸ் பண்ணணும், டெலிவரி பண்ணணும், இந்த மாதிரியான போஸ்ட்டு அது யாருனாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு காமன் சென்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் இது நமக்கு சூட்டபிள் ஆகும், முதல்ல செட் ஆகுமா, அந்த வேலை நமக்கு தெரியுமா, அதை நம்மளால் பண்ண முடியுமா, இந்த மாதிரிலாம் உங்களுக்குள்ளே நீங்கள் நிறைய கேள்வி கேட்டுட்டு ஸோ நம்ம இதுக்கு எல்லாத்திலும் தயாராக இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த எந்த ஒரு கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஆக்சுவலாக நான் இப்போ பேசுகிறது எல்லாமே வந்து எனக்கு தோன்ற விஷயங்கள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா வந்து எடுத்துக்காதீங்க.
ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ எனக்கு சின்னதாக மேக் பண்ண அப்படின்னு தோணுச்சு. முக்கியமாக மேக் வீடியோ மேக் பண்ணதுக்கு காரணம் உங்களுக்கு இந்த வேலையை பற்றி இன்னும் தெரியல அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வீடியோவில் கமெண்ட் பண்ணலாம். நான் அடுத்த ஒரு வீடியோவில் இந்த வேலைனா என்ன, முழுசாக இந்த வேலை என்ன தான் இருக்குது, அதில் ப்ரொமோஷன் இருக்கா, நீங்கள் இது இந்த வேலைக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு நீங்கள் வேறு போஸ்ட்டுக்கு, அதாவது வந்து இதுக்கு முன்னாடி வந்த போஸ்ட்டு இருக்க பெரிய போஸ்ட்டுக்கெலாம் ஹையர் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியுமா, இந்த மாதிரினா உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகே, நான் சொன்னது போல வந்து இன்னும் அவங்க வந்து apply link இன்னும் அப்டேட் பண்ணல, அந்த syllabus-உமே வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ எப்போ தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே, வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். அப்ளை விடாமல் எங்கே போகிறாங்க. ஓகே, ஸோ எப்போ தான் விட்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி வந்துச்சுன்னா உடனே நான் அப்ளை பண்ணுற வீடியோ உடனே அப்ளை அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதன் மூலயமா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் வீடியோ மேக் பண்ணுன்னு தோணுச்சு. இந்த வீடியோ இறுதி வரைக்கும் பார்த்தா அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி. மறக்காம வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியப்படுத்த. மேலும் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கேளுங்க. க்ளோசிங் டேட்டு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் அவங்க syllabus-ஐயும் அப்ளை லிங்க்கும் அப்டேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். How to apply எல்லாம் பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருங்க, பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.